உடற்பயிற்சி செய்யும் போது காட்டும் ஒரு அறிகுறி, உடனே கவனிச்சிடுங்க. அசால்ட்டா இருந்தால் அவ்வளவுதான். சமீப காலங்களில் மாரடைப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருவது மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக உடற்பயிற்சி செய்யும் போதே சிலருக்கு மாரடைப்பு ஏற்படுவது உடற்பயிற்சி செய்தால் ஆபத்து வருமா என்ற கேள்வியை எழுப்புகிறது. உண்மையில் உடற்பயிற்சி தானாகவே மாரடைப்பை ஏற்படுத்துவதில்லை. ஏற்கனவே இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலோ மிக அதிகமாக உடலை உழைக்கும் பயிற்சிகளை செய்தாலோதான் அபாயம் அதிகரிக்கும். அதனால் உடற்பயிற்சியை தவிர்க்காமல் எது பாதுகாப்பானது எது ஆபத்தானது என்பதை தெளிவாக அறிந்து செயல்பட வேண்டும். உடற்பயிற்சியின் போது திடீரென்று தலை சுற்றல், மயக்கம் அல்லது லேசான தலைவலி ஏற்பட்டால் அதை சிறிய விஷயமாக கருதக்கூடாது. இதயம் போதுமான ஆக்சிஜன் கொண்ட ரத்தத்தை மூளைக்கு அனுப்ப முடியாத போது இத்தகைய பிரச்சனைகள் ஏற்படும். இந்த அறிகுறி அடிக்கடி தோன்றினால் அது மாரடைப்பின் தொடக்க சிக்னலாக இருக்கலாம். எனவே தாமதிக்காமல் மருத்துவரை அணுகுவது உயிரை காப்பாற்றும் முக்கியமான முடிவாகும். மூச்சு திணறல் என்பது மற்றொரு முக்கியமான அறிகுறி. உடற்பயிற்சி செய்யும் போது சுவாசம் வேகமாகும் போது இயல்பானது. ஆனால் திடீரென சுவாசிக்க முடியாமல் வழக்கத்திற்கு மாறாக திணறல் ஏற்பட்டால் இதயம் சரியாக இயங்கவில்லை என்பதை காட்டுகிறது. இதயம் சரியாக பம்ப் செய்யாமல் இருந்தால் நுரையீரலுக்கு ஆக்சிஜன் போகவில்லை என்று அர்த்தம். இதனை உடற்பயிற்சி சோர்வாக புறக்கணிக்காமல் உடனடியாக பரிசோதனை செய்ய வேண்டும். மிகுந்த உடல் சோர்வு மற்றும் பலவீனம் கூட மாரடைப்பின் அடையாளங்களில் ஒன்றாகும். எந்த பெரிய உழைப்பும் செய்யாமல் உடற்பயிற்சி நடக்கும் போதே திடீரென உடல் சோர்வாக உணர்ந்தால் அதை சாதாரணமாக கருதக்கூடாது. ஆய்வுகள் காட்டுவதாவது மாரடைப்பு வருவதற்கு முன் பல நோயாளிகள் அதிக சோர்வை உணர்ந்திருக்கிறார்கள். இதயத்தின் துடிப்பு சரியில்லாமல் போனால் உடல் முழுவதும் சக்தி குறைந்து விடுகிறது. வியர்வை சிந்துவது இயல்பானதுதான். ஆனால் காரணமின்றி திடீரென அதிகமாக வியர்த்து உடைகள் நனைந்துவிட்டால் அது மாரடைப்பின் எச்சரிக்கையாக இருக்கக்கூடும். இதயம் ரத்தத்தை பம்ப் செய்ய அதிகமாக உழைக்க வேண்டிய நேரத்தில் அல்லது உடல் மிகுந்த அழுத்தத்திற்கு ஆளானால் இப்படியான வியர்வையை ஏற்படுத்தும். இது பல சமயங்களில் மாரடைப்பிற்கு முன் தென்படும் ஒரு முக்கிய அறிகுறியாக சொல்லப்படுகிறது. நெஞ்சுவலி என்பது மாரடைப்பின் பொதுவான அடையாளமாக அறியப்படுகிறது. ஆனால் சில நேரங்களில் அந்த வலி கைகள், குறிப்பாக இடது கை, தோள்பட்டை, தாடை போன்ற இடங்களில் பரவக்கூடும். உடற்பயிற்சி செய்யும் போது இப்படியான வலி அல்லது இறுக்கம் ஏற்பட்டால் உடனடியாக உடற்பயிற்சியை நிறுத்தி மருத்துவரை அணுக வேண்டும். இதய தசைகள் போதுமான ஆக்சிஜன் பெறாததால் இத்தகைய வலி உருவாகுகிறது. மருத்துவர்கள் கூறுவதாவது உடற்பயிற்சியை நிறுத்த வேண்டும் என்பதல்ல, மாறாக அளவோடு தங்களின் உடல்நிலை பார்த்து நிபுணர் ஆலோசனையோடு மேற்கொள்ள வேண்டும் என்பதே. உடற்பயிற்சி சரியான முறையில் மேற்கொள்ளப்பட்டால் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும். ஆனால் தகுந்த பரிசோதனை இன்றி கடுமையான பயிற்சியில் இறங்கினால் அது ஆபத்தை விளைவிக்கக்கூடும்.